எல்லாருக்கும் வணக்கங்க. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளராக நீங்கள் செக்கு எண்ணெய் தொழில் பண்ணலான் இருக்கீங்களா நீங்கள்? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தாங்க, கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் வந்து Snegithi Foodsங்க ஒரு ஆறரை வருஷமாக செக்கு எண்ணெய் தொழில் பண்ணிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரூட்டில் கோவில்மேடுங்கிற ஊரில் இருக்கோம். நாங்கள் ஒரு ஆறரை வருஷமாக செக்கு எண்ணெய் தொழில் பண்ணிட்டுருக்கோம். செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுறவங்க தான் இந்த பதிவுங்க, கண்டிப்பாக பாருங்கள். நாங்கள் வந்து செக்கெண்ணெய் தொழில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வாடகை கட்டடத்தில் ஒரு அறநூறு அறநூறு ஒரு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கட்டடத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக காரமடையில் ஆரம்பித்தோங்க. மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இருக்கிற காரமடைக்கு ஒரு ஒரு நல்ல டவுனுங்க, அங்கே ஆரம்பித்தோம். அதே மாதிரி கடலக்காய் எடுக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு குடோன் வச்சுருந்தோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் சதுரடி ஒரு ஐயாயிரரூவா வாடகைக்கு பிடிச்சிருந்தோம். மெயின் கட்டடம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோராயிரூவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா வாடகைக்கு தான் நாங்கள் பிடிச்சிருந்தோம். நல்லபடியாக பெரிய லெவலில் தான் பண்ணிட்டு இருந்தோங்க. ஒரு கடலக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு மூட்டை ஐநூறு மூட்டை இந்த மாதிரி மார்க்கெட் எடுத்துகிட்டு வந்து தனியாக இடத்துல ஒரு வச்சு உடச்சி கொண்டு வந்து கொடுத்துருந்தோங்க. நாங்கள் வந்து வாடகை இடத்துலேருந்து சொந்த இடத்துக்கு மாறக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு சொல்கிறேங்க. நாங்கள் செக்கு எண்ணெய் தொழில் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீசனில் கடலக்காயோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா இருக்குங்க. ஒரு நாலு வருஷம் சீசனில் கடலக்காய் விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய் கிடச்சி அந்த கடலப்பருப்பு உடச்சோம்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து எண்பது ரூபாய் கிடைக்குங்க. நாங்கள் வந்து ஒரு நாலு வருஷமே தொடர்ந்து நாட்டுப்பருப்பு மட்டும்தான் ஆட்டினோம். நாட்டுப்பருப்பு மட்டும்தான் ஆட்டினோங்க. அந்த நாட்டுப்பருப்பு எண்ணெய் நாலு வருஷமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நூற்றி எண்பத்தஞ்சு கொடுத்தோம். வாடிக்கையாளரே பாத்திரம் கொண்டு வந்துட்டாங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்தோங்க. நாலு வருஷத்துக்கு ஒரே விலையில கொடுத்தோங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது எப்படின்னா ஒரு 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 வருஷம் ஆகும்போது எங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வியாபாரம் ஆச்சு. ஒரு நாலு வருஷம் நாலரை வருஷம் நாங்கள் காரமடை வாடகை கட்டடத்தில் இருக்கும்போது எங்கள் தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு லட்ச ரூபா ஆகிட்டு இருந்துச்சுங்க. ஓரளவுக்கு நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நல்லா பிக்கப் ஆச்சு, நல்லா போயிட்டு இருந்துச்சு. வாடகை ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா வந்துட்டுருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுங்க அந்த காலகட்டங்களில் கடலக்காய் விளைச்சல் எங்கள் ஏரியாவில் சரியாக விளையில, நாட்டுக்கடலையோட விலையெல்லாம் எச்சாச்சு, பற்றாக்குறை ஆயிடுச்சுங்க. அப்படி பற்றாக்குறை ஆகும்போது என்ன ஆச்சுன்னா கடலப்பருப்போட விலை வந்து பார்த்திங்கன்னா சீசன்லேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலையோட விலை வந்து எச்சாச்சுங்க. கடலக்காய் விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி அதாவது ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபாலேருந்து எழுபத்தி ரெண்டு ரூபா ஆச்சுங்க. அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா எழுபது எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு வரைக்கும் விற்றுச்சுங்க. இப்போவும் அதே மாதிரி தொடர்ந்துட்டு இருக்குதுங்க. எழுபது ரூபா அந்த ரேஞ்சு தான் கடலக்காய் விற்றுட்டு இருக்குதுங்க. அப்போ எச்சானனால என்ன ஆச்சுன்னா நம்ம சீசனில் கடலக்காய் வாங்கி வைக்கிறதில்ல. அப்புறம் க பயிரும் பற்றாக்குறைங்க, நிலக்கடலை பயிர் கடலையும் பற்றாக்குறை. அதனால் என்ன பண்ணிட்டோம்னா வெளியூர் வெளிமாநில பருப்பு பாதி இது பாதி போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்படி தான் இப்போ வந்து நம்ம வந்து சுத்தமான செக்கெண்ணெய் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து நல்லா கடலை வந்து ட்ரையரில் போட்டு நல்லா காய வச்சு ரெண்டாவது நாள் தான் ஆட்டுவோம். பச்சை வாசம் வராமல் இருக்குங்க. ஏலத்துலேயும் போய் கடல கடலக்காய் எடுக்கிறோம். அதே மாதிரி வியாபாரிகிட்டையும் வெளியூர் பருப்பு வாங்கிக்கிறோங்க. தேங்காய் வாங்கி உரிச்சுக்கிறோம். விவசாயிகிட்டையும் தேங்காய் பருப்பு கிடச்சா நல்ல தேங்காய் பருப்பாக வாங்கிக்கிறோங்க. இப்படி தான் வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோம்.
எள்ளு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக போய் நாங்கள் பவானி மயிலம்பாடியில் சிவகிரியில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி தான் தொழில் பண்ணிட்டு இருக்கோங்க. எதனால் மாறிச்சுன்னா கடலப்பருப்பு விலை ஏறிச்சுங்க. இரநூத்தி அதாவது நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நாலு வருஷம் விற்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷம், அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழித்து நாங்கள் வந்து நாலு வருஷம் அந்த முடியும் போதுங்க நாங்கள் வந்து ஒரு இரநூத்தி பத்து ரூபா விலை ஏறினாலும் இரநூத்தி பத்து ரூபா பண்ணோம். அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷம் இரநூத்தி நாற்பது ரூபா பண்ணுங்க. அது பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா வாடிக்கையாளர்லாம் வந்து நிலக்கடை எச்சாயிருச்சு. எண்ணெய் விலை இரநூத்தி முப்பதோ என்னமோ பண்ணும்போது எங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு ஆகிட்டு இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா குறைஞ்சி ரெண்டரை லட்ச ரூபா குறைஞ்சிருச்சுங்க. மூன்றரை லட்சம் ஆயிடுச்சு. நாங்கள் என்ன நினச்சோன்னா நம்ம சுத்தமான எண்ணெய் தான் உற்பத்தி பண்ணணும், அப்போ நமக்கு வாடகை இருக்கக்கூடாது. அப்போ தான் என்ன பண்ணோன்னா இந்த இந்த பில்டிங் வந்து கட்டி வந்தோங்க. சொந்த இடத்துல தாத்தா பாட்டி எங்கள் இடம் கொடுத்து வந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா சரி சொந்தமாக கட்டிக்கலாம், வாடகை இல்லைல்ல, நம்ம வந்து வாடகை கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா சிரமங்கள் இருக்குது. அப்போ நாம் சுத்தமான உணவு தான் பண்ணணும். யாரோ இந்த மாதிரி எங்களை மாதிரி நிறைய பேர் நீங்களும் இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த தொழிலுக்கு வரவங்களாம் ஒரு விவசாய குடும்பம், ஒரு மிடில் கிளாஸ், ஒரு நேர்மையான எண்ணம் இருக்கவங்க, நல்ல பொருள் கொடுக்கணும்னு தான் வராங்க. ஏதோ ஒரு சிலர் ஏதோ ஒரு சிலர் அதாவது ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் கலப்படம் பண்ணலாங்க. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் கூட பேசுகிறவங்க எல்லாருமே செக்கெண்ணெய் தொழில் நியாயமாக நேர் நேர்மையாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, தரமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை இதெல்லாம் இதெல்லாம் இன்றைக்கி வாடகை கொடுத்தோம்னா அறுபதாயிரரூவா எழுபதாயிரரூவா இல்லாமல் கிடைக்காதுங்க, நம்ம பயன்படுத்துகிற இடம் இல்லைங்க. அதனால் என்னென்னா நம்ம வந்து நேர்மையாக பண்ணுவோம், மக்கள் வாங்கினாலும் சரி வாங்காட்டி சரி அப்படின்னு சொல்லி தான் பண்ணிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி தான் நிறைய செக்கெண்ணெய்க்காரங்களும் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொந்த இடத்துல கட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூணு வருஷம் ஆச்சுங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல காரில் போகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகி வாங்குவாங்க. டெய்லி ஒரு ரெண்டு மூணு கார் நாலு கார் வரும். உள்ளூர்காரங்க வராங்களே இல்லையா, ஒரு மூணு கார் நாலு கார் உள்ளே வருவாங்க, வாங்கிட்டு போவாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டாயிரம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் நார்மலாக ஆகிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரவலாக எல்லாருமே செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறனால இந்த வழியில் வர்றவங்கள பெரும்பாலும் வர்றதில்லைங்க. அதாவது பெரும்பாலும் வர்றதில்லைங்க வழியில் வர்றவங்களாம், ஒரு சிலர் மட்டும்தான் வராங்க. அப்போ என்னென்னா எல்லா பக்கமும் செக்கு அதிகரிச்சிட்டு இருக்குது. செக்கு அதிகரிக்கிற முக்கிய காரணம் என்னவோ அதுக்காக தான் நாங்கள் எங்கள் யூடியூப்பில் வந்து பதிவு போட ஆரம்பிச்சோங்க. செக்கு வந்து அதிக அதிகரிச்சிட்டு இருக்கு. என்ன என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுபவமே இல்லாமல் ஒரு தொழிலுக்குள்ளே வர வைக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மூணு பிஸ்னஸ் இருக்குது, மக்கள் வந்து தரமான உணவுப் பொருளை விரும்புகிறாங்க. நம்ம ஒரு நாலாவது பிஸ்னஸாக தான் இதை ஆரம்பிச்சோங்க செக்கெண்ணெய் தொழிலை. ஸோ இதை வச்சு தான் நமக்கு வருமானம் வரணும் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஆரம்பிச்சோங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் ரெண்டு மிஷினை போடுங்க ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், ஒரு லிட்டருக்கு ஐம்பது ரூபா சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஷினை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறவங்களாம் நிறைய பேர் வந்து வந்து மோட்டிவேட் பண்ணி தொழில் அனுபவமே இல்லாமல் நிறைய பேர் தொழிலுக்குள்ளே வந்துடுறாங்க. தொழிலுக்குள்ளே வந்தான்னா ஏதோ ஒரு ரேட்டுக்கு எண்ணெய் விற்றுருக்காங்க. அதாவது ஒரு சின்ன இடத்த வச்சு அவங்க ஒர்க் அவுட் என்ன ஆகுதுன்னே தெரியாமல், இப்போ ஒன்றும் இல்லைங்க, காய வச்சோம்னா உங்களுக்கே தெரியும், கடலப்பருப்பை வந்து காய வச்சோம்னா நிலக்கடலை வந்து நம்ம வந்து வியாபாரிகிட்ட வாங்கும்போது அம் ஒரு இருபது மூட்டை வாங்கினோம்னா ஓ ஆயிரம் கிலோங்க. அந்த ஆயிரம் கிலோ சாக்கு எடையோட தான் கொடுக்குறாங்க. சாக்கு எடையோட தான் நிலக்கடலை கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு நேரடியாக ஒரு சாக்கு வந்து ஒரு அறநூறு கிராம் வந்துச்சுன்னா பன்னெண்டு கிலோ போயிருதுங்க. இதை காய வச்சு ஆட்டும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த கடலையை காய வச்சு ஆட்டும் போதுன்னா மாய்ஸ்சர் போட்டு கொடுத்துட்றாங்க. அஞ்சு மாய்ஸ்சர், ஆறு மாய்ஸ்சர், ஏழு மாய்ஸ்சர். இந்த மாய்ஸ்சரை காய வச்சு ஆட்டினா தான் குவாலிட்டி வருதுன்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணுறோம்னா, நம்ம காய வச்சு ஆட்டும் போது இதில் ஒரு நாற்பது கிலோ போயிருதுங்க. சராசரியாக ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கிலோ நம்ம சாக்கடையும் காய வைக்கும் போது போயிருதுங்க. அப்போ இது ஒரு வெயிட் லாஸ் இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி பண்ணாதான் குவாலிட்டி வரும். பண்ணாமல் இருந்துச்சுன்னா பச்சை பச்சை வாசம் வருது, கெட்டு போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்னென்னா நமக்கு வந்து விலை விலை வந்து எச்சாகுதுங்க. நம்ம ஆட்டி ஊற்றுன எண்ணெய் இந்த ட்ரம்முக்குள்ளே இருக்குது. இந்த ட்ரம்முக்குள்ளே நம்ம எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் எத்தனை புண்ணாக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம அக்யூரேட்டாக யாருமே கணக்கு போடுறது இல்லைங்க. இந்த கணக்கு எத்தனை பேர் போடுறாங்கன்னு கண்டிப்பாக நமக்கு தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி கணக்கெல்லாம் தான் வந்து நம்ம ரேட்டில் வந்து ஃபெயிலியர் ஆகுதுங்க. இப்போ நம்ம யாருமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு அக்யூரேட்டாக வைக்கிறது இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு ஒரு ஒர்க் அவுட் பண்ணி நம்ம பாட்டுக்கு ஒரு ரேட் வைக்கிறோம். ஆனால் எங்கெங்கே வந்து நம்ம நம்ம குறைந்த லாபத்தில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணும்போது அந்த அஞ்சு பத்து பர்சன்டேஜ் எங்கெங்கே போகுதுன்னு நம்மளால் கணக்கே போட முடியாதுங்க. இபி பில் இப்போ பாருங்கள் ஒரு மூணு பர்சன்டேஜ் இப்போ இந்த மாதம் ஏறிக்குதுங்க. இந்த மாதிரி செக்கெண்ணெய் தொழிலில் ஒரு கணக்கு போடாமல் நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு வாடகை கொடுத்துருந்தா வாடகை கொடுக்க முடியாது. ஒரு ஆள் வச்சு ப ஒரு ஆள் அதான் நாமளே ஆட்டினோம்னா அது பிஸ்னஸ் இல்லைங்க. நாமளே ஆட்டினோம்னா இன்றைக்கி லைசன்ஸு போக்குவரத்துல நிறைய இருக்குங்க, அதுக்கெல்லாம் போகவே முடியாது. இப்போ இப்போ பாருங்கள், ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக எடுத்துட்டா ஆளுங்க கூட சரியாக வரதில்லைங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வாரத்துக்கு லீவ் போட்டுக்கிறாங்க. ஆள் நம்ம வந்து கரெக்டாக வேலை கொடுக்குறோம், நம்ம கரெக்டாக வேலை கொடுத்து நம்ம கரெக்டாக தொழில் டெவலப் பண்ணாதான், அதான் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் டர்ன் ஓவர் பண்ணாதான், வால்யூமாவது போனால் தான் நமக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்குங்க. லாபம் இல்லைங்க, சம்பளமாவது கிடைக்குங்க. லாபங்கிறது முதல் கெ கிடைக்குதானே தெரியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம செய்கிற வேலைக்கு முதல் சம்பளம் எடுக்க முடியுமா? இப்போ நம்ம வந்து ஒரு பக்கம் வேலைக்கு போகிறோம், ஒரு முப்பதாயிரரூவா சம்பாதிக்கிறோன்னா அந்த முப்பதாயிரரூவா சம்பளம் வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு பேர் வேலை செய்கிறோன்னா ஒரு நாற்பதாயிரரூவா சம்பளம் எடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியறது இல்லைங்க. ஏன்னா நமக்கு அனுபவம் இல்லாமல் இந்த தொழிலுக்குள்ளே வந்துடுறோம். இந்த தொழிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து வளர்த்தலாம் வளர்த்தலாம் வளர்த்தலாம்னு முதலீடு போட்டுகிட்டே தான் இருக்கிறோமே தவிர இதுலேருந்து வருமானம் நம்ம எடுக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா யாருமே ப்ரா ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணி ஒன்றும் இல்லைங்க. ஒரு இருபதாயிரரூவா வாடகை கட்டத்தில் இருக்கிறோம். அந்த இருபது ரூபா வாடகை கட்டத்துலேருந்து ஒரு ஆயிரம் லிட்டர் நம்ம விற்கிறோன்னா நம்ம வந்து அந்த ஆயிரம் லிட்டருக்கு இருபது ரூபா செலவாச்சுங்க. நம்ம ஒருத்தங்க வந்துட்டு போயிட்டு வந்தோம்னா இன்றைக்கி ஏழ்நூறுவா சம்பளம் போடுங்க. அந்த ஏழ்நூறுவா சம்பளம் யார் போடுறோம்? அந்த மாதிரி கணக்கு போட்டோம்னா நமக்கு வந்து இந்த பொருளோட மதிப்பு இன்னும் எச்சா விற்க வேண்டியது. நம்ம வந்து எந்த எண்ணெயுமே வந்து நம்ம ஒரு ஒரு செலவுகள் கணக்கு போட்டு நம்ம விற்பனை பண்ணுறதில்ல. ஸோ மேனுஃபேக்சரராக நம்ம அனுபவம் இல்லாமல் ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடாதுங்கிற முக்கியமான விஷயம். என்னதான் ஒரு தொழில் பழைய தொழிலில் இப்போ எங்களுக்கே எடுத்துட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு வருஷமாக தொழில் பண்ணுறோம். இந்த தொழில் ஒரு ஆறரை வருஷம் நிறைய அனுபவம் இருக்கிற தொழிலை வியாபாரம் சார்ந்து உற்பத்தி சார்ந்து ஒரு நல்ல லாபகரமான தொழிலை விட்டு இது ஸ்டார்ட் பண்ணி அதெல்லாம் நிறுத்திட்டு இதுக்குள்ளே வந்தோங்க. இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இன்னும் சம்பளம் எடுக்க முடியாமல் தான் நிலமை போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு எல்லா செக் எண்ணெய்க்காரங்களுக்கும் பொதுவாக இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிலர்லாம் வெளியேறி இருக்காங்க, சிலர்லாம் இன்னும் முயற்சி பண்ணலாம் முயற்சி பண்ணலாம்னு பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் முக்கியமான பிரச்சனை என்ன, மிஷின் வித்து விற்பனை பண்ணிக்கப்புறம் ஆஃப்டர் சேல் சர்வீஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இது வந்து எங்கிட்ட நிறைய செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு மிஷின் தானே போட்டிருக்கோம், க்ரௌண்ட் பினியனில் கீர் பாக்ஸில் வந்து ஆயில் ஒழு ஒழுகுது, புது மிஷினு, அதாவது கேரண்டி டைம் இருக்குது, வந்து பார்க்குறாங்க. மறுபடியும் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போனால் பத்தாயிரரூபா வாடகை ஆச்சுன்னா, ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி நானே சொல்லியிருக்கேங்க, ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் வந்து ப்ராப்பராக இல்லை. ப்ராப்பராக இல்லைன்னா நம்ம ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் போட்டு உற்பத்தி பண்ணுறோன்னா தனித்தனியாக ஒவ்வொரு மிஷின் வச்சுருக்கோம். தேங்காய் எண்ணெய் தனியாக, நல்லெண்ணெய் தனியாக, கல்லெண்ணெய் இந்த மாதிரி வைக்கும்போது அந்தந்த எண்ணெயை அதை தான் ஆட்டுவோம். ஏதோ ஒன்று பிரேக் டவுன் ஆச்சுன்னா உணவு அதாவது உணவு உற்பத்தியாளருக்கு மிஷின் விற்றவங்க வந்து ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் ரொம்பவுமே மோசமாக இருக்குங்க. இன்னொன்று அதுக்குண்டான பணமும் அதிகமாக வாங்குறாங்க. இல்லைனா இடத்துக்கு கொண்டு போனால் வண்டி வாடகையெல்லாம் அதிகமாக இருங்க. ஏன்னா சிம்பிளாக அவங்களே வந்து நமக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சர்வீஸ் வந்து யாருமே வந்து குயிக்காகவும் ஈஸியாகவும் பண்ணி தரதில்லை. ஏன்னா அவங்க நினச்சாங்கன்னா நம்ம இடத்துக்கு வந்து ஏன் பண்ண முடியாது? இப்போது நடந்த விஷயங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து என் கூட பேசினார், விழுப்புரத்துலேருந்து பேசினார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட செக் வாங்கியிருக்காருங்க. அது எந்த செக்குன்னு நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது நமக்கு தேவையில்லாத வேலை. ஏன்னா இது வந்து என்னென்னா நம்ம உற்பத்தி பண்ணுறவங்களும் செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்களும் பண்ண போகிறவங்களுக்கும் ஆன வீடியோ தாங்க இது. ஏன்னு கேட்டீங்க, அவர் என்ன சொன்னார்னா, நான் கடலைக்காய் உடைக்கிற மிஷின் வாங்கினேன், அந்த மிஷினில் கடலை பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி வருது. ரெண்டு ரெண்டாக உடச்சி வந்தால் எப்படி வந்து எண்ணெய் ஆட்ட வரவங்க அந்த கடலை பருப்பை வாங்கி ஆட்டுவாங்க? ஏன்னா செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்க நமக்கு தெரியும், வந்து பார்க்குறவங்களுக்கு முழுசு முழுசாக கடலைப்பருப்பு நிலக்கடலை இருந்தால் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்து வாங்குவாங்க. உடஞ்சிருந்தா எப்படி வாங்குவாங்க? எல்லாமே உடஞ்சி வருதுங்களாமா. அந்த மிஷினுக்கு உண்டான கரெக்டான பதிவு பண்ணல. அதே மாதிரி ஒரு பிட்டரை வந்து விழுப்புரத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவர் அவர் வந்து அந்த மிஷின் வாங்கினது முந்நூறு கிலோமீட்டருங்களாமா. அந்த சர்வீஸ் வந்து நான் பண்ணித்தரேன்னு சொல்லி கம்பெனிக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் முந்நூறு கிலோமீட்டர் வாடகை வந்து பத்தாயிரம் ரூபா வச்சுங்களாமா. அங்கே அந்த அந்த நபரும் அவங்க அப்பாவும் போயிருக்காங்க. அங்கே வந்து இருக்கிற மேனேஜரும் மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லைங்க மிஷின்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க. அதாவது ஓனர்கிட்ட வேறு மாதிரி அவங்க நல்ல பேர் இருக்க சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, இந்த மாதிரி நிறைய வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டு அந்த மிஷின், அதாவது எண்ணெய் உற்பத்தியாளர்கள் நிறைய சிரமங்கள் படுறாங்க. மிஷினை கொடுத்துட்றாங்க, அதுக்கப்புறம் ஆஃப்டர் சேல் சர்வீஸ் சரியா இல்லைங்க. அதனால தான் நாங்கள் இளைய தலைமுறை இளம அந்த இப்போ படித்து முடிச்ச இன்ஜினியர் பசங்க இல்லை யார் வேணா ஆகட்டுங்க, இளைய தலைமுறையில் வந்து நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிங்க. அதாவது ஒரு ஒரு வழிமுறை காட்டுங்க. செக் எண்ணெய் டவுனில் பண்ணால் குறைந்த இடத்துல குறைந்த முதலீட்டில் சின்ன மிஷின் போட்டு எப்படி பண்ணலாம், அதே மாதிரி எந்தெந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி போடலாம், கரெக்டான வழிகாட்டுதல் சொல்லி அவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வர மாதிரி, நியாயமான வருமானம் வர மாதிரி ஒரு சொல்கிற மாதிரி இருக்கணுங்க, ஒரு ப்ராஜெக்டோட கொடுக்குற மாதிரி இருக்கணுங்க. அதே மாதிரி நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னா, நம்ம அனுபவம் இல்லாமல் இந்த தொழிலுக்குள்ளே போகும்போது நம்ம அனுபவப்படுறதுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஆகும். அஞ்சுலேருந்து பத்து வருஷம் ஆனாலும் புதுசு புதுசாக உற்பத்தியாளர் வரும்போது ஒரு விலை நிர்ணயமோ இல்லை கலப்படம் பண்ணி விற்கிறவங்களோ ஒன்று ரெண்டோ இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, மார்க்கெட்டில் வந்து இது வந்து உடஞ்சிட்டே இருக்குதுங்க. விலை வந்து நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை விட இன்னொருத்தன் கம்மியாக கொடுத்தாங்கன்னா அங்கே போகிறாங்க. விலை கம்மியை மட்டும் தான் பார்க்குறாங்களே தவிர ஆரோக்கியத்தை பார்த்து எந்த மக்களும் இது வரைக்கும் பெருமளவில் வாங்குறது இல்லைங்க. பெருமளவில் பெருமளவுனா என்னென்னா, ஒரு எழுபது பர்சன்டேஜ் மக்கள் வாங்குறதில்ல, ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் வாங்குறாங்க. அதுவும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் ஒரு மாலுக்கு போனாலோ இல்லை ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனாலும் பில்லு போட்டு ஒட்டுக்கா வாங்கிக்கிறாங்க. விலையை பார்க்காதவங்க ஏதோ ஒரு பக்கம் எங்கேயோ வாங்குறாங்க. விழிப்புணர்ச்சி இல்லை, அவேர்னஸ் இல்லை. நம்ம பண்ண விளம்பரங்கிறாங்க. செக் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் நாம பண்ண விளம்பரங்கிறாங்க. நம்ம பண்ணுற வேலை, நம்ம பண்ணுற கஷ்டம்லாம் நமக்கு தான் தெரியுங்க. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த தொழிலை மட்டும் நம்பி இருக்காதீங்க. இது ஒரு முக்கியமான பதிவு. அதுக்காக தான் நான் இது பண்ணுறேங்க. ஏன்னா நாங்களும் இந்த தொழிலை மட்டும் நம்பிட்டு இருந்தோம்னா பாருங்க, ஆள் வரதில்லை. வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் லீவ் போடுறாங்க. ஆள் இல்லாமல் நம்ம எப்படி மற்ற வேலையை விட்டுட்டு என்ன பார்க்குறது? ஒரு ஒரு ஆன்லைன் ஆர்டர் வந்தால் கூட நம்ம பேக்கிங் பண்ணணும், நமக்கு நமக்கு உண்டான வேலைகள்லாம் இருந்துகிட்டே இருக்குதுங்க.
நம்ம போய் இந்த போய் கமிட்டி லைசன்ஸ் வாங்கியிருக்கோம். அந்த கமிட்டிக்கு போன மாதமும் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணல. கடலக்காய் என்ன வாங்கணும், எள்ளு என்ன வாங்கணுன்ட்டு அதை கொண்டு போய் இப்போ கொடுக்கணுங்க. அது போக பேங்க் போகணும், அது போக தேங்காய்க்கு போகணும், எள்ளுக்கு போகணும், பர்ச்சேஸ் இருக்குது, பேக்கிங் இருக்குது, எத்தனையோ வேலைகள் இருக்குது. வேலையாட்கள் கரெக்டாக அமையறதில்ல. நம்ம கிராமத்தில் தான் இருக்கோம். இருந்தாலும் என்னென்னா மது பிரியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மதுபானம் குடிச்சிட்டு வேலைக்கு வரதில்லைங்க. ரெண்டு மணி நேரம் மூணு நேரம் மூணு மணி நேரம் வேலைக்கு வராங்க, ரெகுலர் வேலைக்கு வந்து வரதில்லைங்க. இந்த மாதிரி சிரமங்கள்லாம் இருக்குது. அப்போ நம்ம என்னென்னா நம்ம பெண்கள் பெண்கள் தான் வந்து இன்னைக்கு கடுமையாக உழைக்கிறாங்க, கடுமையாக எல்லா பக்கமும் ரெகுலராக வேலைக்கு போகிறாங்க. பெண்களை வச்சு தான் டெவலப் பண்ணணும்னா பெரிய லெவல் மிஷின் இல்லாமல் சின்ன லெவல் மிஷினாக இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்க. தெரியாமல் தொழில் பண்ணிவிட்டு நம்ம அடிப்பட்டு அடிப்பட்டு இதுலேயே இருக்கிறத விட பெட்டர் இன்னொரு ஆப்ஷன் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணி தாகணுங்க. விவசாயமாகட்டும், சிறு தொழிலாகட்டும், உணவு தொழிலாகட்டும், நம்ம வந்து ஒரே தொழில் இல்லாமல் நம்ம வந்து ஒரு சைடில் ஏதோ ஒன்று வேறு வேறு மாதிரி இன்கம் பண்ணால் தான் நம்ம ஃபேமிலி நம்ம ரன் பண்ண முடியும். இன்னொன்று, மக்களை வாங்க வைக்கிறது நம்ம நோக்கமாக இருக்கக்கூடாதுங்க. மக்கள் வந்து அவங்க அவங்க குடும்ப ஆரோக்கியத்துக்கு வேணும்னா நல்ல உணவுப் பொருள், தரமான செக்கு எண்ணெய் வேணும்னா வாங்கிட்டுங்க. ஏன்னா நம்ம யாரையும் வாங்க வைக்க முடியாது, திணிக்க முடியாது. சந்தையில் வந்து நம்மளை விட இன்னும் விளம்பரம் பண்ணுறவங்க, இன்னும் நிறைய சொல்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா இது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்க. அவங்கவுங்க அடிபடும்போது தெரிஞ்சுக்குவாங்க. செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, நம்மளோட வாழ்க்கை ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இங்கே நேர்மையாக இருக்கவங்க, ரொம்ப நேர்மையாக இருக்கவங்க வந்து செக்கெண்ணெய் தொழிலுக்குள்ளேயே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அடிபடக்கூடாதுங்க. நல்லவங்க வந்து அடிபடக்கூடாதுங்க. நல்லவங்க வந்து நல்லபடியாக இருந்தால் தான் நாம் நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துட்டு நம்ம ஆரோக்கியத்தை பார்த்துட்டு இருந்தால் தான். ஏன்னா இன்றைக்கி நான் இன்றைக்கி இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறது யார் வேணால் எந்த துறையில் வேணால் நேர்மையாக சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குதுங்க. நாங்களே சொல்லுவோம். ஏன்னா நாங்களே பதினெட்டு வருஷமாக தொழில் இருக்கிறோம். அதாவது இங்கே யாரும் சம்பாதிக்க முடியாமல் இல்லை, சம்பாதிக்க தெரியாமல் இல்லை. ஆனால் ஒரு நல்ல பொருளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் தான் செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறவங்களாம் நல்ல உணவுப் பொருளை நிறைய நிறைய பேர் நாங்களும் சந்திக்கிறோங்க. அதாவது ஒரு ஹெல்த் மிக்ஸ் ஆகட்டும், ஒரு உணவு, ஒரு மசாலா பொடியாகட்டும், நிறைய தரமாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த தரமான பொருட்களுக்கு வந்து ஆதரவு கிடைக்குதா? இன்னொன்று இன்னொரு பக்கம் இது எல்லாருமே பண்ணுறாங்க, விளம்பரம் பண்ணுறாங்க, விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. அதாவது நாங்களாவது அட்லீஸ்ட் என்னென்னா இந்த பதிவுகள்லாம் போடுறோம், சொல்கிறோம், தெரியுது. அதுவும் கூட அதுவும் கூட பண்ண முடியாமல், பண்ண தெரியாமல் நிறைய பேர் உணவு தொழில் ஆரம்பிச்சுட்டு சின்ன லெவலில் ஆரம்பிச்சுட்டு நிறைய பிரச்சனைகளை சம்ப சந்திச்சுட்டு நல்ல தரமான உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணுறாங்க. நல்ல தரமான பொருள் வேணுங்கிறவங்க வாடிக்கையாளர் தாங்க தேடணும். நம்ம வாடிக்கையாளர் தேடிட்டு இருக்கக்கூடாதுங்க. வேணுங்கிறவங்க வாங்குறாங்க, வாங்காட்டி நம்ம அதர் சோர்ஸ் பார்க்கணுங்க. கண்டிப்பாக வந்து செக்கெண்ணெய் தொழிலையே நம்பிட்டு இல்லாமல் அதர் சோர்ஸ் ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது அடுத்த ஒரு பகுதியை கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்றைக்கி ஆன்லைன் பிஸ்னஸே இருக்குது. ஆன்லைன்லேயே நிறைய பிஸ்னஸ் இருக்குங்க. நீங்கள் நீங்கள் வந்து எக்ஸிபிஷனுக்கு போங்க, ட்ரேட் ஃபேர் போங்க, டெல்லி போங்க, எங்கே வேணால் போங்க. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, கேப் எடுத்துக்கோங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தொழில் வந்து நாங்கள் ஒரு ஆறரை வருஷம் ரொம்ப ரொம்ப ஈடுபாடோடு இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் எதிர்காலம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா தெரிய மாட்டேங்குதுங்க. நேர்மையாக நான் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். அதே சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்கை வச்சுட்டு மரச்செக்கை வச்சுட்டு பின்னாடி இரும்பு செக்கு போட்டு விற்கிறாங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு மரச்செக்குன்னு விற்கிறான்னு வச்சுக்கோங்க. இரும்பு செக்கில் நம்ம என்ன ரேட்டுக்கு விற்கிறோம்? இரநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறோங்க. அப்போது அவங்களுக்கு உற்பத்தி செலவு ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா. ஏன் நமக்கு கிடைக்கிற லாபம் ஒரு பதினஞ்சா இருபதா இருக்கும், அவங்களுக்கு கிடைக்கிற லாபம் அறுபது எழுபதா இருக்கும். அப்போது அவங்க ஜெயிப்பாங்க, நாம ஜெயிப்பாங்க. இப்படி ஒரு பகுதி இருக்குது. அதே மாதிரி மாடு வச்சு ஓட்டிட்டு பின்னாடி இரும்பு செக்கு வச்சு ஓட்டுறவங்களும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க என்னென்னா மாடு வச்சுட்டு ஓட்டுறனால இரநூறு நானூறுவான்னு சொல்லிட்டு, நான் சொல்கிறது சிலருங்க, சிலர், நான் எல்லாத்தையும் குறிப்பிட விரும்பல, சிலர் நாங்கள் கேள்விப்படுற விஷயங்க. ஒரு இரநூறுவாய்க்கு உற்பத்தி பண்ணிட்டு நானூறுவாய்க்கு விற்றாங்கன்னா, ஒரு ஐநூறு லிட்டர் விற்றாங்கன்னா அந்த மாதிரி மாற்றி பேசுறதுனால இரநூறுவா லாபம் கிடச்சுன்னா ஒரு லட்ச ரூபா ஈஸியாக சம்பாரிச்சிடறாங்க. அது நேர்மையாக இருக்கிறவங்கனால சம்பாதிக்க முடியாது. நேர்மையாக செக் என்ன தொழில் பண்ணுறவங்களால சம்பாதிக்க முடியாது. பொய் பேச தெரியாததுனால சம்பாதிக்க முடியாதுங்க. அதனால் கவனமாக இருங்க. ஏன்னா நமக்கும் குடும்பம், குட்டிகளை, குடும்பம், குழந்தைகள், அப்பா அம்மா எல்லாம் இருக்கும்போது என்னென்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நம்ம ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு உண்டான இன்கம் வேணுங்க. ஏன்னா இதுலேயே நம்ம தேங்கிட்டோம்னா நம்ம அடுத்தது வந்து எதுவும் பண்ண முடியாது. ஏஜுங்கிறது போயிட்டே இருக்கும், வருஷங்கிறது போயிட்டே இருக்கும். அதனால் என்னென்னா நம்ம வந்து ஒரு உழைக்கிற நேரத்தில் தான் நம்ம உழைக்க முடியுங்க. இங்கே இங்கே கண்டிப்பாக செக்கெண்ணெயில் இருக்கிறவங்கள கடுமையாக உழைப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நேர்மையாக இருப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. அதனால் கண்டிப்பாக சின்னதாவது வேறு சோர்ஸ் கண்டிப்பாக யோசிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தொழில் பண்ணும்போது பார்ட் டைமாக பண்ணுங்கள். சின்ன லெவலில் சின்ன மிஷின் போட்டு லேடிஸை வச்சு பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து உழைக்க ரெடியாக இருக்காங்க. லேடிஸும் வந்து இப்போ நல்லா வேலைக்கு வராங்க. மசாலா பொடி கம்பெனி நிறைய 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 பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னென்னா இன்றைக்கி வந்து என்ன என்ன ஒரு பிரச்சனைனா நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறோங்கிறது அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஆரோக்கியமான என்ன வேணும், அவங்க குழந்தைகளுக்கு என்ன கொடுக்குறாங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு அவங்க யோசிக்கிட்டுங்க. நம்ம யோசிச்சு யோசிச்சு பேசிட்டு இருக்க உற்பத்தியாளர், நாம சிறு குறு உணவு உற்பத்தியாளர், விவசாயிகள் கஷ்டப்பட்டு ஆர்கானிக் ஆர்கானிக்னு பேசுறதை விட அவங்கவுங்க தேவை. இன்றைக்கி போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், எவ்வளோ கூட்டம், எவ்வளோ நோய், கேரண்டி இல்லை. இன்றைக்கி ஒரு மருத்துவர் ஒரு ஒரு மருத்துவமனையில் ஒரு சர்ஜரி பண்ணாங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் இருக்குது இல்லை, கையெழுத்து வாங்கி நாங்கள் பொறுப்பு இல்லை, நாங்கள் ட்ரை பண்ணுறோம், பொறுப்பு இல்லைன்னு கையெழுத்து வாங்கி தான் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளது அப்படி கிடையாதுங்க. அதாவது ஒரு மருத்துவரை வந்து நோயற்ற நோய் வந்தால் தான் சந்திக்கணும். ஆனால் ஒரு விவசாயியும் ஒரு சிறு குறு நல்ல தரமான உணவு உற்பத்தியாளர்களை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக சந்தித்தா மட்டும்தான் ஆஸ்பத்திரி போகிறத நிற்கிங்க. நீங்கள் நல்ல உணவு உற்பத்தியாளர்கிட்ட வாடிக்கையாளர் வந்துட்டாங்கன்னா அவங்க எதுக்குங்க ஆஸ்பத்திரி போகணும்? நல்ல விவசாயிகிட்ட வந்து மக்கள் வந்துட்டாங்கன்னா அவங்க எதுக்குங்க ஆஸ்ப மருத்துவர்கிட்ட போகணும்? கை முறிஞ்சா கால் முறிஞ்சா போகிறது வேறங்க. இன்றைக்கி எந்த நல்ல மருத்துவர் ஆரோக்கியத்துக்கான உணவுப் பொருள் நல்லா சொல்லுவாங்க? எத்தனை பேர் இருக்காங்க? எது சாப்பிட்டா எது ஆரோக்கியம் பர்ஃபெக்டாக யாருனாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நம்ம ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இல்லைங்க, ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க. நம்ம எந்த ஒரு ஓலைச்சுவடி இருக்குது, நம்மக்கிட்ட என்ன ரெக்கார்ட்ஸ் இருக்குது? ஒரு ரெக்கார்ட்ஸ் இல்லைங்க. அதனால் நம்ம நம்ம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இதை இதை வந்து மோட்டிவேட் பண்ணி இதை விற்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியத்தை பற்றி சொல்லி பண்ணுறதை விட நம்ம நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம யோசிக்கணுங்க. செக்கெண்ணெய் தொழிலாகட்டும், உணவு தொழிலாகட்டும், மசாலா தொழிலாகட்டும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா? வருமானம் கம்மியாக வருதா? பற்றாக்குறை இருக்குதா? கடன் ஆகுதா? கொஞ்சம் யோசிக்கலாங்க, சிந்திக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லபடியாக இருந்தால், நல்ல முறையில் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், சந்தோஷங்க. நல்ல முறை நல்ல முறையில் இருந்து நல்லா வருமானம் வருது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பதிவு இல்லைங்க. ஏன்னா ஒரு மாதிரி நாங்களும் இதில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். எதிர்காலம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் இப்போ பாருங்கள் தேங்காய் விலை ஏறிக்குது. இன்றைக்கி வந்து கொப்பரை விலை என்னென்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தேங்காய் விலை என்னன்னு தெரியும், பற்றாக்குறை என்னன்னு தெரியும். ஆனால் ஒரு வாடிக்கையாளர் நினச்சான்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் வாங்கலாம், நானூறுரூவாய்க்கு வாங்கலாம், அரை லிட்டர் வாங்குறதுல ஒன்றும் ஆயிரம் போகிறது இல்லைங்க. ஆனால் ஒரு உற்பத்தியாளராக லாபமே இல்லாமல் ஒரு பெரிய முதலீடு போட்டுட்டு ஒரு இருபது லட்சமோ முப்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ போட்டுட்டு வேலை செஞ்சுட்டு முதலீடு போட்டுட்டு இருந்தாங்கன்னா எவ்வளோ சிரமங்க.
எப்படி ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிங்க. நான் சொல்கிறதுல ஏதோ ஒன்று தவறு இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து என்னென்னா வாழ்றதுக்கான விஷயம். அதே மாதிரி நல்ல பொருள் வேணும்னா நான் தேடுறேன், நல்ல பொருள் வேணும்னா நாங்கள் வந்து போய் தேடுறோம். நல்ல நாட்டு சக்கரை வேணும், நல்ல கருப்பட்டி வேணும், நல்ல சிறுதானியம் வேணும், கெமிக்கல் இல்லாமல் வேணும், ஆர்கானிக்காக வேணும், நம்ம தேடுறோம். அதே மாதிரி நீ நம்ம வந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே இருக்கிறனால தான் புரிய மாட்டேங்குது என்னவோ தெரில. ஸோ நல்ல பொருள் வேணும்னா அவங்க தேடட்டும். அவங்க குழந்தைகளோட ஆரோக்கியம், அவங்க குடும்ப ஆரோக்கியம், ஒரு திருமணத்தோட ஒரு திருமணத்தோட பந்தமே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் தாங்க. ஏன்னா குழந்தை குட்டி, அடுத்தது வந்து அப்பா அம்மா ஸ்டேஜ், தாத்தா பாட்டி ஸ்டேஜ், பேரம்பேத்தி ஸ்டேஜ், ஒவ்வொன்றும் வருதுன்னா அதை வந்து அவங்க தலைமுறைக்கு சொல்லித் தரணுங்க. ஆரோக்கியங்கிற விஷயத்தை சொல்லித் தரணுங்க, எடுத்து சொல்லணும். இது வந்து வந்து நாம் சொல்லி ஆரோக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்கறதில்ல. ஏதோ ஒரு கழுவாட்டு எண்ணெய் ஏதோ ஒரு கண்டெய்னரில் வருது, க்ரூட் ஆயில்னு வருது, அது வருது, இது வருது, சென்ட் அடிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, யாரோ பண்ணுறாங்க. உண்மையாலுமே அவங்க பண்ணுறவங்க கூட தொழில் நுணுக்கம் தெரிஞ்சவங்க தான். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் அவங்க பண்ணுறாங்க. ஒரு அரசாங்கம் பற்றாக்குறை இருக்குதுன்னு தெரியுது, பற்றாக்குறை இருக்கிறனால இந்த மாதிரி தொழிலெல்லாம் அலோவ் பண்ணுது, பண்ணுறாங்க. அது அவங்க தப்பு இல்லைங்க. நல்ல பொருள் வாங்காதது வந்து தேடாத வாடிக்கையாளர் தப்புங்க. நாம் எதுக்குங்க கவலைப்படணும் நேர்மையாக பண்ணுறவங்க? அதனால் யோசிச்சு பாருங்கள். பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா நீங்களும் ஒரு சின்ன முடிவெடுங்க. ஒரு மாற்றத்துக்கான வழியில் நாமளும் போவோங்க. எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்றையே நம்பி நம்ம இருக்கக்கூடாதுங்கிறதான் ஒரு விஷயங்க. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நம்பி இருந்துட்டோம்னா நம்ம இருக்க மாட்டோங்க, வேற ஒன்றும் இல்லை. நம்ம முயற்சி பண்ணுறோம், விடாமுயற்சியை பண்ணிகிட்டே தான் இருக்கோம், பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் அந்த விடாமுயற்சிக்கு ஒரு டைம் இருக்குல்லங்க, இல்லைங்களா? நன்றிங்க.